அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏலக்காய் தீபம். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்லலாம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க, ஏலக்காய் தீபம் ஏற்றுவது வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு. லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி, குழந்தைகளுக்கு வந்து கல்வி சரியாக வரலை, அவங்களுக்கு நல்ல மார்க் வாங்கணும், அவங்க வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான குறைகள் இருக்குது அப்படின்னா ஏலக்காய் மாலை எடுத்து தீபம் போ அதாவது மாலை போட்டு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கல்வி சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து தடை குறிக்கும் அப்படின்னு நம்ம நம்ம சேனல்லையுமே நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதே மாதிரி நிறைய வழிபாடுகள் வந்து அது தொடர்பாக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போது பண வசியம் செய்யக்கூடியது, அதே மாதிரி வேலை தடை இருக்கிறது, வேலையில் வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்ருக்கவங்க கிடைக்காம இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சில தடை தாமதங்கள் இருக்குது அப்படின்றவங்க இந்த ஏலக்காய் தீபம், இந்த ஏலக்காய் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சால் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, அந்த தடைகளை வந்து நமக்கு தகர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து எப்போ செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏலக்காய் தீபம் வந்து ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. ஒரு பித்தளை தட்டு அப்படின்ற மாதிரி ஒன்று எடுத்து அதில் சின்னதாக ஒரு அகல் விளக்கு, அதில் நெய் ஊற்றி அந்த தட்டில் ஏலக்காயை பரப்பி அதன் மேலே வந்து நீங்கள் அகல் விளக்கு வச்சு விளக்கு ஏற்றலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை மாலை இரு வேளையில் எந்த வேலை உங்களுக்கு உகந்ததோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு விளக்கேற்றலாம். அதிலவே இன்னொரு ஒரு முறை என்ன அப்படின்னா, ஏலக்காயை பண வசியத்துக்காக, அதாவது பொருளாதார தடை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது வந்து பொருளா அதாவது எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் வீட்டில் வந்து நிற்கலை, நிறைய வந்து செலவாயிட்டே இருக்குது, சேமிப்பு அப்படிங்கிறது முடியல, பணம் விரயங்கள் நிறைய ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரண்டு ஏலக்காய்களை, அதாவது வெள்ளிக்கிழமை இதை வந்து காலை ஒரு ஆறு மணி அந்த மாதிரி டைம்லேயே இந்த விஷயத்தை வந்து நம்ம செஞ்சிடணும். அந்த விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து காலை அல்லது மாலை எப்போ வேணாலும் நீங்கள் ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை வந்து காலை ஆறு மணிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இரண்டு ஏலக்காய்களை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு உங்கள் கையில் வச்சுட்டு வாசலில் நிலைவாசல் இருக்கு இல்லையா, அதை சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே வச்சுட்டு அங்கே இரண்டு தீபங்களை, இரண்டு வாசப்படி என்ன, அதாவது இரண்டு நிலை இதுலேயும் த இதில் வந்து இரண்டு விளக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு அல்லது தேங்காய் எண்ணெயில் ஊற்றி நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அங்கே கடவுளை, உங்கள் குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிவிட்டு, மகாலட்சுமியையும் வழிபாடு பண்ணிவிட்டு அந்த ஏலக்காய் உங்கள் கையிலவே இருக்கணும், சரிங்களா? அந்த ஏலக்காய் உங்கள் கையிலேயே வச்சுட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிவிட்டு அதை அந்த ஏலக்காயோடு நீங்கள் பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் உள்ள விளக்கை ஏற்றிட்டு பூஜை அறைக்கு லக்ஷ்மி மகாலட்சுமி தீபத்துக்கு மகாலட்சுமி படம் இருந்து அப்படின்னா பூக்கள்லாம் போட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த ஏலக்காவை ஒரு சிவப்பு துணியில், சரிங்களா, அந்த ஏலக்காய் அதில் நீங்கள் பச்சை கற்பூரம், அதே கிராம்பு, இது எல்லாத்தையுமே வச்சு சிவப்பு துணியில் அந்த நீங்கள் வந்து ஏலக்காய் நீங்கள் கையில் வச்சிருந்த ஏலக்காவையும் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு உங்களுடைய பணம் எதில் நீங்கள் பீரோவில் வச்சு ப வைக்கிறீங்க, ஃபாலோ பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பீரோவில், இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி அதில் அந்த முடிச்ச போட்ட அந்த சிவப்பு துணியில் ஏலக்காய் முடிச்சு போட்டதை வச்சுட்டு அது கூட ரெண்டு காயினையாவது நீங்கள் போட்டு தனியாக, காயின் கட்டுக்குள்ளே வேண்டாம், தனியாக போட்டு எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் காசு வந்து நீங்கள் சேரி சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது தொடர்ந்து உங்களுக்கு தடை இல்லாமல் சேர ஆரம்பிக்கும். இன்னொன்று, நீங்கள் எதுக்காக எடுத்து வச்சிங்களோ அதுக்காகவே அதை பயன்படுத்த முடியும். இப்போது நாம் ஒரு காரியத்துக்காக பணம் சேர்ப்போம், நல்ல ஒரு விஷயத்துக்காக. அது திடீர்னு வேறு ஒரு விரயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுற ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய பேர்த்துக்கு வந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தடையெல்லாம் வராமல் பணப்பிரச்சனை, பணத்தட்டுப்பாடுங்கிறதையும் நமக்கு தகர்த்து கொடுக்கும். அதே மாதிரி ப்ரமோஷன் வேணும், இது மாதிரியெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி வெ அதாவது ஏலக்காயை பிளேட்டில் வச்சு அதன் மேலே நெய் விளக்கு ஏற்றுங்க, சரிங்களா? இந்த விஷயங்களை ரெண்டையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஏலக்காய் முடிச்சு போட்டு வச்சு அதை பண்ணுறது வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்ததுனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இது இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.